கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு டிவோஷனில் நம்ம பார்க்குற வசனம் ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் அஹ், ஒன்றாவது வசனம். ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியானாள். ஸோ இந்த இடத்துல அறிந்தான் அப்படின்றது வந்து அவளுடைய சரீரத்தை மாத்திரம் அல்ல. அஹ், ஏன் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்போதுல இருபத்தி மூணாவது வசனம், தேவனே என்னை ஆராய்ந்து என்னுடைய இருதயத்தை அறிந்து கொள்ளும். ரைட், அதே வார்த்தை தான் எபிரேய வார்த்தை, என்னுடைய இருதயத்தை அறிந்து கொள்ளும் அப்படின்ற வார்த்தை தான். என்னை சோதித்து என்னுடைய சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும். ஸோ கர்த்தர் வந்து நம்மளை அறியக்கூடிய விதம் அப்படின்றது வந்து ரொம்ப ஆழமான அஹ், ஒரு விதம். என்னுடைய இருதயத்துல என்ன நடக்கு நடக்குதுன்னு நான் அறியாத பொழுது, என்னுடைய இருதயத்துல ஏதாவது வேதனை உண்டாக்கும் வழிகள் இருக்கும் பொழுது நான் அவர்கிட்ட வரலாம். ஸோ அவர்கிட்ட இந்த ஜெபத்தை நம்ம ஜெபிக்கலாம், என்னுடைய இருதயத்தை அறிந்து கொள்ளும். ஏன்னா நிறைய டைம் நம்ம நம்மளுடைய இருதயத்தை புரிஞ்சிக்க முடியல முடியல ரைட்? என்னை சோதித்து என்னுடைய சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும். அவர் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்ததும் அப்படிதான். சோதனைகளிலிருந்து நம்மளை ஆஹ், தவிர்த்துக்க சொல்லி ஆஹ், ஜெபிக்க சொன்னார். ரைட்? ஸோ தீமைகளிலிருந்து விடுவிக்க சொல்லி ஆஹ், ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். ஸோ இந்த ஒரு ஆஹ், ஆஹ், அந்யோன்ய உறவு, இந்த ஒரு ஆஹ், இந்த ஒரு ஆஹ், ஆழமான உறவு தான் நமக்கும் கர்த்தருக்கும் இடையில இருக்கு. ஸோ திருமணத்துல வந்து ஆஹ், ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல அந்த ஒரு அறிந்து கொள்ளுதல் அப்படின்னு பயன்படுத்தும் பொழுது நம்ம ஆஹ், வெறும் சரீர ரீதியாக மாத்திரம் ஆஹ், நம்மளுடைய துணைவியை அறியாம இன்னும் அவர்களுடைய அஹ், இருதயத்தை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த அஹ், பரிசுத்த ஆவியானவருடைய அஹ், கணிப்பு இருந்தா அந்த திருமணம் அஹ், நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு வகையில இருக்கும். ஸோ கர்த்தர் வந்து அஹ், இரண்டு பேரை ஒண்ணா கொண்டு வந்ததே அந்த ஒரு ரீசனுக்காக இருக்கு. So this is the thought for the devotion today. God bless you. Have a great day.